வணக்கம் அன்பார்ந்த நண்பர்களுக்கும் மாணவர்களுக்கும் இனிய கணித வணக்கம். 10ஆம் வகுப்பு கணிதம் அலகு 6 முக்கோணவியல் பயிற்சி 6.1 ரெண்டாவது கணக்கு. ரெண்டாவது கணக்கில் ரெண்டு கணக்கு கொடுத்துருக்காங்க. அதில் ஒவ்வொரு கணக்காக பார்க்கலாம். முதல்ல ஒன்றாவது கணக்கு எடுத்துக்குவோம். ஒன்றாவது பின்வரும் முற்றொருமைகளை நிரூபிக்கவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு கணக்கு 1 minus tan square theta by cot square theta minus 1 equal to tan square theta அப்படின்னு நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வழக்கம் போல் LHS left hand side எடுத்துக்கிட்டு ரைட் ஹேண்ட் சைடை நிரூபிக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? 1 minus tan square theta by cot square theta அப்படி கொடுத்துருக்காங்க. இங்கே இந்த டேன் ஸ்கொயர் டேனுக்கு பதிலாக நமக்கு ஒரு விஷயம் தெரியும். டேன் ஈக்குவல் டு என்ன? Tan theta equal to sine theta by cos theta. அதே மாதிரி இந்த காட் தீட்டாக்கு பதிலாக என்ன செய்ய போகிறோம்? டேனோட தலைகீழ் தான் காட். அப்போ இங்கே காஸ் தீட்டா பை சைன் தீட்டான்னு வரும். Cos theta by sine theta இது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இங்கே 1 மைனஸ் டேன் ஸ்கொயர் தீட்டா அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம என்ன போட போகிறோம்? 1 மைனஸ் இந்த டேன் ஸ்கொயருக்கு பதிலாக என்ன செய்ய போகிறோம்? Sine square theta by cos square தீட்டான்னு போட போகிறோம். Sine square theta by cos square தீட்டான்னு போட போகிறோம். டிவைடட் பை கீழே இந்த காட் ஸ்கொயர் தீட்டாக்கு பதிலாக cos theta by sine theta. Cot theta வந்து cos theta by sine theta. இங்கே காட் ஸ்கொயர் இருக்கிறதுனால நம்ம cos square theta by sine square theta இங்கே -1 அப்படியே போட்டுக்கிறோம். இப்போ இதை எல்சிஎம் எடுக்க போகிறோம். இந்த காஸ் ஸ்கொயர் தீட்டாவையும் ஒன்றையும் பெருக்கணும். பெருக்கி அதிலேருந்து சைன் ஸ்கொயர் தீட்டாவை கழித்து காஸ் ஸ்கொயர் தீட்டாவில் வகுத்துடணும். அப்படி போடும்போது இந்த ஒன்றையும் காஸ் ஸ்கொயர் தீட்டாவையும் பெருக்கும்போது நமக்கு காஸ் ஸ்கொயர் தீட்டா அப்படி வரும். அதுக்கப்புறம் minus sine square theta by கீழே என்ன இருக்கோ அதை காஸ் ஸ்கொயர் தீட்டா அப்படி வந்துடும். அதேமாதிரி இங்கே இந்த சைன் ஸ்கொயர் தீட்டாவையும் ஒன்றையும் பெருக்கணும். அப்புறம் காஸ் ஸ்கொயர் தீட்டாவிலேருந்து இந்த சைன் தீட்டாவை கழிக்கணும். அப்படி போடும்போது இங்கே கீழே என்ன கிடைக்கும் அப்படின்னா ரெண்டாவது காஸ் ஸ்கொயர் தீட்டா மைனஸ் இந்த சைன் ஸ்கொயர் தீட்டா பை கீழே என்ன இருக்கோ அதை அப்படி. நமக்கு ஒரு விஷயம் தெரியும். ஒரு பின்னத்தை இன்னொரு பின்னத்தால் வகுக்கும்போது ரெண்டாவது பின்னத்தை தலைகீழாக கொண்டு போய் பெருக்கிடணும். அப்போ இங்கே இந்த காஸ் ஸ்கொயர் தீட்டா இந்த கீழே இருக்க பின்னத்தை என்ன செய்ய போகிறோம்? தலைகீழாக கொண்டு போய் பெருக்க போகிறோம். அப்போ என்னாகும்? இந்த மேலே இருக்கிறத அப்படியே போட்டுக்குவோம். என்ன இருக்குது மேலே? Cos square theta minus sine square தீட்டான்னு இருக்குது. பை கீழே ஒரு காஸ் ஸ்கொயர் தீட்டா இருக்குது. அதுக்கப்புறம் இது தலைகீழாக போகும்போது வகுத்தலை பெருக்கலாக மாற்றிடணும். இது என்ன மேலே சைன் ஸ்கொயர் தீட்டான்னு வந்துடும். கீழே வந்து இந்த cos square theta minus sine square theta.
Cos square theta minus sine square theta அப்படி வந்துடும். இப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த cos square theta minus sine square தீட்டாவும் இந்த cos square theta minus sine square தீட்டாவும் என்னாகும் அப்படின்னா கேன்சல் பண்ணிடலாம். இதையும் இதையும் அடிச்சிடலாம். அப்போ நமக்கு மீதி இருக்கிறது ஒரு இங்கே மேலே ஒரு சைன் ஸ்கொயர் தீட்டா, கீழே ஒரு காஸ் ஸ்கொயர் தீட்டா, மேலே ஒரு சைன் ஸ்கொயர் தீட்டா, கீழே ஒரு காஸ் ஸ்கொயர் தீட்டா. இங்கே நமக்கு ஏற்கனவே தெரியும் sine theta by cos theta equal to tan theta. அப்போ sine square theta by cos square theta equal to tan square theta. இதுதான் நமக்கு தேவையான RHS. இப்போ அடுத்த கணக்கு பார்க்கலாம். Cos theta by 1 plus sine theta equal to secant theta minus tan theta நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம முதல்ல LHS எடுத்துக்கலாம். லெஃப்ட் ஹேண்ட் சைடை எடுத்தோம்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா cos theta by 1 plus sine theta equal to cos theta by 1 plus sine theta. இங்கே பகுதியில் 1 ப்ளஸ் சைன் தீட்டா இருக்குது. அதனால் இந்த பக்கம் 1 minus sine theta by 1 minus sine தீட்டாவால் ரெண்டு பக்கம் மேலே எங்கேயும் பெருக்க போகிறோம். அப்போ இந்த cos theta by 1 plus sine theta அப்படியே வச்சுக்குவோம். இன்ட்டு இங்கே ப்ளஸ் இருக்கிறதுனால minus 1 minus sine theta by 1 minus sine theta அப்படின்னு போட போகிறோம். இப்போ பெருக்க போகிறோம். பகுதியும் பகுதியும் பெருக்கணும், தொகுதியும் தொகுதியும் பெருக்கணும். காஸ் தீட்டாவையும் 1 மைனஸ் சைன் தீட்டாவையும் பெருக்கணும்னா equal to cos theta into 1 minus sine theta by இந்த 1 ப்ளஸ் சைன் தீட்டா இங்கே என்ன வருது 1 மைனஸ் சைன் தீட்டா. நமக்கு ஒரு முற்றொருமை தெரியும். என்ன அப்படின்னா A plus B into A minus B equal to A squared minus B squared அப்படின்ற ஒரு முற்றொருமை நமக்கு நல்லா தெரியும். அந்த மெத்தடில் பார்த்திங்கன்னா இங்கே 1 plus sine theta into 1 minus sine theta, அப்போ A plus B into A minus B அந்த ஃபார்மில் இருக்கிறதுனால இதை 1 A squared minus B ஸ்கொயர்னு எழுதலாம். ஏக்கு பதிலாக 1, பிக்கு பதிலாக சைன் தீட்டா. அப்போ 1 squared minus sine square theta, 1 squared equal to 1 தான். அதனால் 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டான்னு போட்டுக்கிறோம். அதேமாதிரி நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். என்ன அப்படின்னா 1 minus sine square theta equal to cos square theta. அதாவது sine square theta plus cos square theta equal to 1 நமக்கு தெரியும். இங்கே இந்த காஸ் ஸ்கொயர் தீட்டாவை மட்டும் அப்படியே வச்சுக்கோங்க. ஈக்குவல் டு இந்த 1, இந்த சைன் ஸ்கொயர் தீட்டா அந்த பக்கம் வரும்போது மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டா அப்படின்னு வரும். அப்போ இந்த காஸ் ஸ்கொயர் தீட்டாவுக்கு பதிலாக என்ன செய்யலாம், நம்ம 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டான்னு போடலாம். அதுதான் இங்கே போட்டிருக்கு. இந்த 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாவுக்கு பதிலாக என்ன செய்ய போகிறோம், நம்ம காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு போட போகிறோம். மேலே அதை அப்படியே வச்சுக்கலாம். Cos theta into 1 minus sine theta அப்படியே வச்சுக்கலாம். கீழே இந்த 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாக்கு பதிலாக காஸ் ஸ்கொயர் தீட்டா போய் தனித்தனியாக பெரு தீட்டா இருக்குது. காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு என்ன அர்த்தம்? Cos theta into cos theta. அதில் ஒரு காஸ் தீட்டாவையும் இங்கே ஒரு காஸ் தீட்டாவையும் கேன்சல் பண்ணிடலாம். அப்போ மீதி நமக்கு இருக்கிறது மேலே ஒரு 1 மைனஸ் சைன் தீட்டா பை கீழே ஒரு காஸ் தீட்டா மட்டும்தான் இருக்குது. இந்த காஸ் தீட்டாங்கிறது மேலே ரெண்டுக்குமே பொதுவானது. அதனால் இது தனித்தனியாக பிரித்து எழுத போகிறோம். 1 by cos theta minus sine theta by cos theta அப்படின்னு பிரித்து எழுத போகிறோம். இப்போ 1 பை காஸ் தீட்டா நமக்கு நல்லா தெரியும். That equal to secant theta, sine theta by cos theta equal to tan theta equal to right hand side கிடச்சிச்சு.